வாழ்க வளமுடன். நான் உங்கள் சிவா. இன்னைக்கு Unavum Ulagamum நிகழ்ச்சியில சுவையான pal kadambu எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், சீம்பால், அதாவது பசு குட்டி போட்ட முதல் பால் தான் சீம்பால். அதை காய்ச்சா pal kadambu வரும். நம்ம செயற்கையா எப்படி pal kadambu தயாரிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒரு 1/2 லிட்டர் பால் நான் சின்ன பாத்திரத்தில் விடுறேன். இந்த பால் கொதிக்கிறது வரைக்கும் நம்ம வந்து ஸ்டவ்வை கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுக்கலாம். கொதிச்ச பிறகு வந்து நம்ம சிம்மில் தான் வச்சு செய்ய ஆரம்பிக்கணும். பாருங்கள், பால் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து தீயை சிம்மில் வச்சுருக்கிறேன். ஏன்னா கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் தீயை ஜாஸ்தியாக வச்சுருந்தா இப்போ கொஞ்சம் இப்படி கலக்கி விட்டுட்டு என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு ஸ்பூன் அளவு, கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இதை உள்ளே கொட்டுவோம். இந்த சர்க்கரை கரையக்கூடிய அளவு கொஞ்சம் கிண்டி விட்டுரு, கிளறி விடுவோம். ஒரு 10-15 செகண்ட் இந்த மாதிரி மெதுவாக கிளறணுங்க. இப்போ சர்க்கரை கரைஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு அடுத்தல கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்துருக்கிறேன். பாருங்க, இதையும் கொஞ்சம் நம்ம கலக்கி விட்டுருவோம் கொஞ்சம். பாருங்க, இப்போ அந்த ஸ்பூன் வந்து ஒரு கப்பு சைஸில் இருந்தது, கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துருக்குறோம். நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். பாருங்க, இந்த pal kadambu வந்து உங்களுக்கு தெரியும், மாடு வந்து பசு கண்ணுக்குட்டி போட்டோன்னு வரக்கூடிய மொதல் பாலும் சீம்பால்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இந்த pal kadambu செய்வாங்க. அது எப்போவுமே நமக்கு வந்து கிடைக்காது. அதனால் நம்ம வந்து இப்போ இந்த மாதிரி வீட்டில் செய்கிறோம். பாருங்கள், இந்த பால் பவுடர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடல் பாசி ஒரு 15 கிராம் உள்ளே போடுவோம். கடல் பாசி, இந்த கடல் பாசியை நம்ம உள்ளே போட்டுட்டு கொஞ்ச நேரம் கலக்கிட்டே இருக்கணும். கடல் பாசி கரையணும் பார்த்தீங்களா, அதுக்காக. இப்போ தீ நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கிறோம். 15 கிராம் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை கொஞ்ச நேரம் இப்படி கலரி விட்டுட்டே இருப்போம். இப்போ நமக்கு அது கடல் பாசி நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ மணத்துக்கு வந்து நம்ம ஏலக்காய் போடுவோம். இந்த ஏலக்காய் போடணும்னா நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் அல்லது வந்து இது எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா எல்லாமே கரைஞ்சி அழகாக வந்துடுச்சு. பாருங்கள், இதை வந்து நம்ம ஒரு கப்பில் இந்த சூட்டோடு இருக்கும்போதே கப்பில் வந்து விட்டு வச்சுருவோங்க. இது கொஞ்சம் ஆறின உடனே நீங்கள் வந்து ஆறின உடனே அப்படியே ஃப்ரீசரில் வந்து ஒரு 2 மணி நேரம் வச்சிட்டிங்கன்னா அப்புறம் எடுத்தீங்கன்னா சுவையான pal kadambu ரெடி ஆயிருங்க. இப்போ நம்ம இதை ஆறின பிறகு வந்து ஃப்ரீசரில் எடுத்து வைப்போம். பாருங்கள், இப்போ சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நீங்கள் இப்படி கமுத்தி பார்த்தாலும் வராது, நல்லா ஒட்டிகிட்டு இருக்கும் கப்பில். இப்போ இதை வந்து ஒரு 2 மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வைப்போம். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு 2 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. சுவையான pal kadambu ரெடி ஆகிட்டு இப்போ இதை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கத்தியை வச்சு அந்த 4 பக்கத்தில் ஈஸி அப்படி இந்த மாதிரி சுரண்டி விட்டுருங்க.
பாருங்கள், அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இன்னொன்று அந்த மாதிரி மாதிரி எடுப்போம். இதை பாருங்கள், சூப்பர் அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ 4 நம்ம அதே மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதை கட் பண்ணுவோம். பாருங்கள், அழகாக ரொம்ப மெதுவாக அழகாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், அழகாக வருது பாருங்கள், அருமை பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது.
சுவையான pal kadambu எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் இதை முயற்சி செய்து பாருங்க, ரொம்ப ருசியாக வரும். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக்ஸ் கொடுங்கள். நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி.